குடியாத்தம் கொடை குருதியாளர்கள் சேவை சங்கத்தின் சார்பில் அன்னதானம் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வழக்கறிஞர்கள் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் குருதி கொடையாளர்கள் சேவை அறக்கட்டளை சார்பில் மூன்றாம் ஆண்டு முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி படவேட்டு எல்லையம்மன் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் அறக்கட்டளையின் நிறுவனர் டில்லி பாபு தலைமை தாங்கினார். இதில் சட்ட வழக்கறிஞர்கள் ஜெகதீசன், ரஜினி, மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் மற்றும் மரக்கன்றுகளை வழங்கினார். இதில் ஏராளமானோர் பங்கேற்றனர்.